Welcome to Porkodi samayal vlog. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா ஒரு chuttney recipe தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இட்லிக்கு சூப்பரான டேஸ்ட்டான ஒரு சட்னி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். டெய்லி நம்ம சமைக்கக்கூடிய தேங்காய், சீசனுக்கு கிடைக்கக்கூடிய மாங்காய், இது ரெண்டையும் வச்சு தாங்க ஒரு சூப்பரான chuttney recipe நம்ம பண்ண போகிறோம். இந்த சட்னி நீங்கள் செஞ்சு பாருங்கள். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் வீட்டில் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா அந்த மாங்காவோட வாசனை, அந்த டேஸ்ட்டு வந்து செம்மையாக இருக்கும். சீசனுக்கு கிடைக்கக்கூடிய அந்த மாங்காவை பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. மாங்காய், மாம்பழம்னு எல்லா விதத்துலேயும் நம்ம வந்து அதை யூஸ் பண்ணிப்போம். அதை வச்சு ஒரு chuttney recipe நம்ம சூப்பராக செஞ்சு பார்க்கலாம் வாங்க. தேங்காய் மாங்காய் சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஒரு மாங்காய் எடுத்து வாஷ் பண்ணி வச்சுக்கலாம். மாங்காய் வந்து பழமாகவும் இல்லாமல் ரொம்ப காயாகவும் இல்லாமல் செங்காயாக நான் எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப புளிப்பும் இல்லாமல் ரொம்ப இனிப்பும் இல்லாமல் நான் மாங்காய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு பேன் அடுப்பில் வச்சு ஒரு கப் நிலக்கடலை சேர்த்து ஸ்லோ ஃப்ளேமில் அடுப்பை வச்சு பொறுமையாக அதை வறுத்து விட்டுக்கலாம். ஆல்ரெடி வறுத்த நிலக்கடலையாக இருந்தால் நீங்கள் அப்படியே சேர்த்துக்கலாம். லைட்டாக வறுத்தா போதும். இந்த பாருங்கள், வறுபட்டுருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் ஒரு 4 பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். அதையும் இது கூட சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கிறேன். அவ்வளோதான் பாருங்கள், நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இதை நம்ம எடுத்து ஆற வச்சு வச்சுக்கலாம். இப்போ ஆற வச்சு எடுத்து வச்சாச்சு. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க மாங்காய் துண்டுகளை இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இதில் சேர்த்தாச்சு. இப்போ ஒரு 4-5 பல் சின்ன வெங்காயம் இது கூட சேர்த்துக்கிறேன். அப்புறம் காரத்துக்காக 3 பச்சை மிளகாய் இது கூட சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் தேங்காய் அரை மூடி எடுத்து அதை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துக்கிறேன். எனக்கு தேவையான அளவு நான் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் அரை மூடி அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ ஆற வச்சு எடுத்து வச்சுருக்க நிலக்கடலை, அந்த பூண்டு, அது எல்லாத்தையும் இந்த மிக்சி ஜாரோடு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை இது கூட சேர்த்துக்கலாம். அப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மிக்சி ஜாரில் நல்லா அடித்து வழ வழன்னு அடித்து எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த அளவுக்கு அடித்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, நல்லா ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை வந்து தாளித்து கொட்டிக்கலாம். கொஞ்சம் எண்ணெயில் கடுகு, கருவேப்பிலை, 2 வரமிளகா, கொஞ்சம் பெருங்காயத்தூள் இதெல்லாம் சேர்த்து நான் இப்போ பொரித்து கொட்டியிருக்கேன். பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. பார்க்கவே சூப்பராக இருக்கா? டேஸ்ட்டும் அதை விட அருமையாக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குங்கிறத மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நல்ல இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிட்டிங்கன்னா அருமையான சூப்பரான ஒரு தேங்காய் மாங்காய் சட்னி ரெடி ஆகிடுச்சு. வீட்லேயும் குழந்தைங்களும் சூப்பராக விரும்பி சாப்பிடுவாங்க. அது மாங்காய் பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக சீசன் கிடைக்கக்கூடிய இந்த மாங்காவை யூஸ் பண்ணி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல இந்த சட்னி புளிப்பாக வேணும்னா நீங்கள் வந்து நல்ல மாங்காவை, புளிப்பான மாங்காவை டேரெக்டாக சேர்த்துக்கலாம். இல்லை எனக்கு புளிப்பு அவ்வளோ பிடிக்காதுன்னா இந்த மாதிரி செங்காயை சேர்த்து செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும். ஓகே, பைங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். மறக்காமல் பொற்கொடி சமையல் விழாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.